என்ன பண்ணிட்டு வந்திருக்க லிப்சிகா?
சார், போதை ஒழிப்பு விழிப்புணர்வு.
போதை ஒழிப்பு விழிப்புணர்வு.
விழிப்புணர்வு.
இந்த போதை ஒழிப்புணர்வுக்கு என்னென்ன வரைஞ்சிருக்க? நோ ஸ்மோக்கிங், அடுத்தது வந்து பிரெயின் வந்து போதை இது பண்ணால் பிரெயின் வந்து டேமேஜ் ஆகும்.
நோ ட்ரிங்கிங்.
அப்போ லங்ஸு லங்க்கு வந்து கேன்சர் வரும் இல்லையா? ட்ரிங்கிங் இருக்கக்கூடாது. வீக் போன் வந்து வீக் ஆயிரும். அதுக்கப்புறம் ஸ்டொமக்கு அல்சர் வருது, கேன்சர் வருது. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப மோ மோசமானது. எதை பயன்படுத்தினா? போதையை பயன்படுத்தினா.
பயன்படுத்தினால்
என்ன எழுதியிருக்கீங்க? போதையின் பாதை ஏனடா,
மேதையை மன மானிடா.
ஆ பேதை மன மானிடா, ஒழிப்பு நில சதுப்பு நில குளியடா, நரகத்தின் வழியடா.
வழியடா.
சதுப்பு நில குளியடா, நரகத்தின் வழியடா, துன்பத்தின் மொழியடா, சேரும் உனக்கு தடையடா.
நரகத்தின் வழியடா. சேரும்.
இப்படிதானே? உயர்வுக்கு தடையடா, மிருகமாக்கும் உனையடா, செந்தமிழ் கவிதை கேளடா, இயற்கை அலை அழகை பாரடா, மழலை பேச்சில் மகிழடா, இன்னிசையில் மயங்கடா, போதை இவற்றில் கொள்ளடா, தீய போதை தள்ளடா, இன்றைய இன்றே விழித்து கொள்ளடா, பிழைத்து கொள்வாய் மானிடா.
கொள்ளடா.
வேண்டாம் வேண்டாம் போதை என்றும் வேண்டாம் நண்பா, நீயும் சிந்திப்பாயா, உன் வாழ்வை மீட்டெடுக்க போதை இப்போதே புறந்தொள்ளு. நன்றி. இது வந்து ஸ்கூல் லெவலில் மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக கவிதை வரைஞ்சிருக்கா. வெரி குட், நல்லா இருக்கு, நல்லா பண்ணுங்க. ம்.